ஃப்ரெண்ட்ஸ், சத்துணவு துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் சரி, தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு நூற்றி நாற்பத்தாறு சமையல் உதவியாளர் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான வேகன்சி வந்திருக்கு. ஸோ வயது வரும்போது நாற்பது வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நேர்காணல் மட்டும்தான் உங்களுக்கு இருக்க போது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், செவன்டீன்த் டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ உங்களுக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பாருங்கள், பள்ளிகள் செயல்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள நூற்றி நாற்பத்தி ஆறு சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு அறிவிப்பு வந்திருக்கு. நேரடி நியமனம் மூலியமாக தான் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ சமையல் உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. நூற்றி நாற்பத்தாறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறது வந்து Application form வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி தான் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. ஸோ இதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சமையல் உதவியாளர் பதவிக்கு வந்து மாதம் ஒன்று பாருங்கள் மூணாயிரம் ரூபாய் வந்து தொகுப்பூதியமாக வந்து நியமனம் செய்யப்படும். ஸோ பணி பணியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டு காலம் பணி பணிக்கு பின் சிறப்பு காலமுறை ஊதியம் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து மூணாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான தொகுப்பூதியம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மூணாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும் தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்பு வந்து பாருங்கள், பழங்குடியினராக இருந்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். விதவை, கணவரால் கைவிடப்பட்டவருக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பொது மற்றும் தாழ்த்தப்பட்டவருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் சரி, தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் வந்து நல்லா உங்களுக்கு வந்து எழுத படிக்க பேச வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஸோ இந்த சத்துணவு மையங்களில் வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க பற்றில. அதாவது ஸோ உங்களுக்கு பள்ளிகளில் தான் வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து இருக்க போது உங்களுக்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளார இருக்கக்கூடிய ஸோ அந்த பள்ளியினோட பெயர் தான் வந்து நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க அப்ளிகேஷன் ஃபார்மில். ஸோ அதுவுமே இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மூணு கிலோமீட்டருக்குள்ள இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளை தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா ஒதுக்கீடு வந்து நாலு சதவீதம் வந்து உங்களுக்கான இடஒதுக்கீடு வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர், ஆதரவற்ற பெண்களுக்கெல்லாம் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட்டு வந்து பதினேழு டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இங்கேயே கீழே வந்தீங்கன்னா Application form வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்குது. இந்த Application form வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த மாவட்டம், ஸோ அதுக்கப்புறம் வந்து ஊராட்சி ஒன்றியம், மாநகராட்சி, நகராட்சியோட பெயர், விண்ணப்பிக்கும் பள்ளியினோட பெயர் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட நேமு, தந்தை பேர், ஃபோன் நம்பரு, இருப்பிட முகவரி, அதுக்கப்புறம் உங்களோட ஊராட்சி ஒன்றியம், நகராட்சியின் பெயர், கல்வி தகுதிக்கானது சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும்.
பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சியா அந்த அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பிறந்த தேதி, வயது, ஜாதி, உட்பிரிவு இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் இருப்பிடத்திற்கு பணியிடம் கோரும் மையத்திற்கு இடைப்பட்ட தூரம் வந்து மூன்று கிலோமீட்டருக்குள்ளே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. நான் சொன்ன பதிலாக மூணு கிலோமீட்டருக்குள்ளார வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஜெராக்ஸை வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சி தான் நீங்கள் வந்து ஸோ நீங்கள் போஸ்டரில் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. அதுக்கான அட்ரஸ் வந்து உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ காலி பணிகளுக்கான விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து தொடர்புடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலகத்துக்கு வந்து அனுப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இப்போ வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்டமாக வந்து அடுத்தடுத்து வரும். வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.